சென்னையில் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், நாங்கள் வெறும் கையால் முழம் போடுவதில்லை. நடிகைகள், நடிகர்கள், இயக்குநர்கள் என யார் வந்தாலும் எங்களுடைய களம் முற்றிலும் வேறானது. ஏசி அறைக்குள் உட்கார்ந்து அரசியல் செய்பவர்கள் நாங்கள் இல்லை. எந்த ஒரு சாதியவாதிகளுடனும் மதவாதிகளுடனும் கைகோர்க்க மாட்டோம். இதனை வெளிப்படையாக அறிவிக்கிறேன். சராசரியான அரசியல்வாதியைப் போல திருமாவளவனை எடை போடாதீர்கள். அது எக்காலத்திலும் நடக்காது. நாங்கள் நுழையக்கூடாது என்றால் நுழைவோம், நடக்கக்கூடாது என்றால் நடப்போம், பேசக்கூடாது என்றால் பேசுவோம், கூட்டம் போடக்கூடாது என்றால் மாநாடே நடத்துவோம். அதன் ஒரு பகுதியாக வருகின்ற 31ஆம் தேதி திருச்சியில் மதசார்பின்மையை பாதுகாக்க மாபெரும் பேரணி நடத்தவுள்ளோம். அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் என யார் வேண்டுமானாலும் நமக்கான கதவுகளை திறந்து வைக்கலாம். ஆனால் அவ்வாறு எந்த கதவுகளையும் நாம் திறக்கவில்லை. என்னுடைய 2 எம்பிக்களை அமித்ஷாவும் MODI யும் வேண்டாம் என சொல்லி விடுவார்களா? பாஜக கட்சியில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கும் அதிகாரி ஒருவர் பாஜகவிற்கு அழைப்பு விடுத்து என்னிடம் பேசினார். அதெல்லாம் வேண்டாம் என கையெடுத்து கும்பிட்டு திரும்பிவிட்டேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அணி வெற்றி பெற்று MK.STALIN முதலமைச்சராக வேண்டும். சனாதன சக்திகள் எந்த சூழ்நிலையிலும் வலிமை பெற்றுவிடக் கூடாது. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாங்கள் வீழ்த்துவோம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.